இன்னொரு பக்கம் குமாரோட கேஸ் விஷயமா கோமதி பாண்டியன் கிட்ட பேசுனாங்க. அதுக்குள்ள பாண்டியன் திட்டுறதுனால
பயந்துகிட்டு உண்மை எதுவும் சொல்லாம கோமதி போயிட்டா. நேத்து எபிசோட்ல ராஜி டான்ஸ் போட்டியில நடந்ததை நினைச்சு அழுதுட்டு இருந்தா.
கதிர் அவளுக்கு ஆறுதல் சொன்னான். அதுக்கப்புறம் ராஜி செஞ்ச வேலைக்காக திட்டுன கதிர், ராஜி எனக்காக எதுவும் செய்யாதேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் ஒரு ஹோட்டல்ல கதிர் ராஜி ரெண்டு பேரும் சாப்பிடுறாங்க. அப்போ கதிர் ராஜி பத்தி தன் மனசுல இருக்கிற எண்ணத்தை எல்லாம் அவளோட கைய பிடிச்சு சொன்னான். இத கேட்டு ராஜி இமோஷனலாக அழுதா. கிட்டத்தட்ட கதிர் ராஜிய காதலிக்கிற விஷயத்த சொன்னான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வீட்டுக்கு சந்தோஷமா வந்தாங்க. இப்படியே இருக்கிறப்போ இன்னைக்கு எபிசோட்ல ராஜி கதிர் ரெண்டு பேருமே வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அப்போ ராஜி மீனாவுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர்ற விஷயத்த மட்டும் சொல்றான். வீட்டுக்கு சரின்னு சொல்றான். அதுக்கப்புறம் வீட்ல ராஜி கதிர் ரெண்டு பேரும் வந்தத பார்த்து பாண்டியன் வீட்ல எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. போட்டியில ஜெயிச்சியா, என்ன ஆச்சுன்னு மாறி மாறி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ராஜி அங்க ஒரு பிரச்சனைன்னு சொல்ல வந்தா உடனே கதிர் தடுத்து நிறுத்தி வீட்ல எல்லாரையும் எதிர்த்து போனதுனால அவளால அங்க ஒழுங்கா டான்ஸ் ஆட முடியல, மறுபடியும் வீட்டுக்கு போகலாம்னு வந்துட்டான்னு வீட்ல ஒரு காரணத்தை சொல்லி சமாளிக்கிறான். அதனால கோமதி இனிமேலாவது பெரியவங்க பேச்ச கேளுன்னு திட்டி அனுப்பி வச்சுடுறா. பாண்டியன் எதுவுமே சொல்லல. அதுக்கப்புறம் ராஜி மீனா அரசியிடம் போட்டி நடக்கிற இடத்துல நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றா. இதோட serial முடியுது.